அனைவருக்கும் வணக்கம். Welcome to AAA cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு நான் வந்து நல்லா ஒரு 10-15 நான் மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், எங்கள் ஊர்லேயே கிடைக்கக்கூடிய நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாங்கள் வந்து என்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூளில் எல்லா பொருட்களுமே நம்ம சேர்த்துருப்போம். ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா இந்த குழம்பு மிளகாய் தூளில் வந்து காஞ்ச மிளகாய், மஞ்சள், சீரகம், மிளகு, தனியா எல்லா பொருட்களுமே நம்ம அரைச்சி நம்ம சேர்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த இதை தான் நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கிறோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. தனித்தனியாக நம்ம மசாலா சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்தோன்னா நம்மளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஃபிஷ்ஷை ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்படுச்சு அப்படின்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லா ஃபிஷ்ஷையும் போட்டு நல்லா பொரிச்சிட்டு அப்புறமா இதை நல்லா மாற்றி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகி வரும். அந்த மசாலா எல்லாமே நல்லா உதிராமல் உங்களுக்கு சூப்பராக வரும் fish fry. வெளியிலலாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடாம வீட்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் வாங்கி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இதான் ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை மறுபக்கம் நல்லா மாற்றி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை ரெண்டு பக்கமாக நல்லா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்கும். சில பேருக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் நார்மலாக இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. பாருங்கள், சூப்பராக fish fry வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.